அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கடகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட கடகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருக்காங்க. இவங்கள அவ்வளவு சீக்கிரமா யாராலையும் ஏமாத்த முடியாது. இவங்களுக்கு நிகர் இவங்க மட்டும்தாங்க இருக்க முடியும். இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கடகம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டீங்களே, இருக்கீங்களான்னு கேட்டீங்களா கூட பரவாயில்ல. ஏன்னா எங்க வாழ்க்கையில அத்தனை பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனைகளை தாங்கிக்கிட்டு வாழ்றதே பெரிய விஷயமா இருக்கு அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க கடகம் ராசிக்காரர்களே. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த துன்பமான நிலையெல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா மறைய போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைய போகுதுங்க. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் உங்களை தேடி வரப்போறாங்க. தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த மாதிரி நல்ல வேலை கிடைக்க போகுது.
நம்மளுடைய கடகம் ராசிக்காரங்க எதிரியே வீட்டுக்கு வந்தாலும் கனிவா பழகுவாங்க. இவங்க தங்கள் கஷ்டங்களை வெளிக்காட்ட தயங்குவாங்க. மற்றவர்கள் தப்பு செய்திருந்தாலும் அவர்களின் பக்கத்திலிருந்து நியாயம் கண்டுபிடிக்க முயற்சிப்பாங்க. கிரகங்களின் இணைவின் காரணமா உருவாகும் வலிமையான யோகங்களில் லட்சுமி நாராயண யோகம் முக்கியமானது. இந்த யோகம் கடகம் ராசிக்காரர்களின் கஷ்டங்களை மறையச் செய்து வாழ்க்கையில் ஒளியை நிரப்பவும் டிசம்பர் மாதத்தில் இந்த யோகம் வலுவாக செயல்பட போகிறது. புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதம், பூசம் நட்சத்திரம், ஆயில்யம் நட்சத்திரம் உடையவர்களுக்கு கிரக நிலைகளின் அடிப்படையில் பலன்கள் அதிகமாக வேலை செய்யும். குரு பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறார். சுகஸ்தானத்தில் புதன் பகவான், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகங்களின் கூட்டணி. அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான், பாக்யஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்காங்க. லட்சுமி நாராயண யோகம் கடகம் ராசிக்காரர்களுக்கு காரிய அனுகூலத்தை உண்டாக்கும். எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடிக்க தேவையான உதவிகள் கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகமாகும். புத்தி தெளிவு உண்டாகும். எந்த பிரச்சனையும் எதிர்கொள்ளும் தைரியம் வரும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். பெண்களுக்கு மன வலிமை உண்டாகும். ஆனால் எங்கு சென்றாலும் கவனமாக இருக்க வேண்டும். யாரையும் நம்பக்கூடாது. தொண்டர்களின் ஆதரவு செயல்பாடுகளை மெலியச் செய்யும். கட்சி தலைமையிடம் நல்ல பெயரை காப்பாற்றிக் கொள்ள முடியும். சச்சரவுகளில் இருந்து எளிதாக வெளியே வந்துவிடலாம். கல்வி தொடர்பான சிக்கல்கள் குறையும். எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெற அதிக நேரம் ஒதுக்கி படிக்க வேண்டும். திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தகுதிக்கேற்ற வரன் கிடைக்கும். திருமண ஏற்பாடு இனிதே நடைபெறும். வீடு, நிலம், வண்டி, வாகனம் சம்பந்தப்பட்ட யோகம் உண்டு. தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். போட்டிகள், பொறாமைகள், சூழ்ச்சிகள் அதிகம் இருக்கும் என்பதால் கவனமாக இருக்க வேண்டும். திங்கட்கிழமைகளில் அம்மனுக்கு மல்லிகை மலர் சாற்றி தீபம் ஏற்றி வணங்க மனக்கவலை தீரும். இந்த யோகத்தினால் கடகம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை செட்டிலாகும். குரு வக்ரம் அடைந்து கடகம் ராசியில் இருக்கிறார். இதன் காரணமாக நிறைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். ஆடம்பரமான வீடு, நிலம், வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிரிந்து போன நண்பர்கள் ஒன்று சேர்வார்கள். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். மன நிம்மதி ஏற்படும். காதல் உறவுகளில் வெற்றி கிடைக்கும். காதல் திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வம்பு வழக்குகள் அதிகமாகும். எதிரிகளில் எதிரிகள் அதிகரிப்பார்கள். வாழ்க்கை துணையுடன் பிரிவு வர வாய்ப்பிருக்கு. நிதி வழக்கு விஷயங்களில் யாரையும் நம்பக்கூடாது. யாரையும் நம்பவே கூடாது. எல்லோருக்கும் உதவி செய்கிறேன் என்று சென்று வம்பில் மாட்டிக்கொள்ள வேண்டாம். ரகசியங்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளவும். வெள்ளிக்கிழமைகளில் மாரியம்மன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். வயதானவர்களுக்கு அன்னதானம் செய்யுங்கள். வேலையில் விரும்பிய வெற்றியை பெற முடியும். பெரிய திட்டத்துக்கு பொறுப்பேற்பீர்கள். உடல் தொடர்பான பிரச்சனைகள் வேலையை பாதுகாப்பதாக இருக்குங்க. பயணங்களின் போது உடல் நலத்தையும் உடைமைகளையும் கவனமாக பார்த்து கொள்வது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க. உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பிருக்கு. காதல் விஷயங்கள்ல பொறுமையாக செயல்பட வேண்டுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க.
தொழிலிலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் எண்ணற்ற நற்பலன்கள் கிடைக்கும். ராஜயோகத்தினால் பல வாய்ப்புகள் வரும். செல்வ வரவுக்கு வழிவகுக்கும். வியாபாரத்தில் நல்ல வருமானம் இருக்கும். ரியல் எஸ்டேட் துறையில் உள்ளவர்களுக்கு வருமானம் பெருகும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். புதிய சொத்துக்கள் வாங்க வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்தாருடைய தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். எதிர்காலத்துக்காக சேமிக்க தொடங்குவீர்கள். காதல் வாழ்க்கையில் பொருத்தமான நபரை சந்திப்பீர்கள். காதல் உறவில் இருப்பவர்கள் பெற்றோரின் அனுமதியோடு திருமணம் செய்து கொள்வார்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். தொழில் வாழ்க்கையில் புதிய கூட்டாளிகள் கிடைப்பார்கள். தொழிலை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்ல வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்தில் பிரச்சனைகள் சரியாகும். மகிழ்ச்சிக்கு பஞ்சமில்லாத வாழ்க்கை கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். வீண் செலவு செய்யக்கூடாது. வீண் விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்க்கணும். வருமானம் கூடும். மன நிம்மதி உண்டாகும். புதிய ஆர்டர்கள் பெறுவதில் இருந்த தடைகள் நீங்கும். குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்லுங்கள். வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்கள். அடுத்தவர் பிரச்சனைகளை தீர்க்க முயற்சி செய்வதை தவிர்ப்பது நல்லது. கலை தொழிலுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். பணவரவு அதிகமாகும். வீண் கவலை மறையும். ஆசிரியரின் உதவியோடு பாடங்களில் சந்தேகத்தை தீர்த்து நன்றாக படிப்பீர்கள். உடல் சோர்வு நீங்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் வருமானம் வரும். தொழில் வியாபாரம் காரியங்கள் அனுகூலத்தை கொடுக்கும். எதிர்பார்த்த பண உதவி வந்து சேரும். திங்கட்கிழமைகளில் ஆதிபராசக்தியை வழிபாடு செய்ய காரிய தடைகள் நீங்கும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் இருக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த சிக்கல்கள் தீரும். இழந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு மீண்டும் கிடைக்கும். குடும்பத்திலும் சரி, வெளி வட்டாரத்திலும் சரி செல்வாக்கு கூடும். எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்தும் அற்புதமாக நடக்கும். முதலீடுகளுக்கு குறைவே இருக்காது. உள்ளுணர்வு உங்களை மேன்மையடைய செய்யும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றி பெறும். வண்டி வாகனங்களில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய நாற்பது மற்றும் ஐம்பத்தி ஒன்பது இந்த இரண்டு பாடல்களை படிப்பது சங்கடங்களை தீர்க்கும். கோளாறு பதிவகத்தை கேட்பது மேன்மையை தரும். சிவன் பார்வதி தேவி வழிபாடு நன்மையை கொடுக்கும். திங்கட்கிழமைகள் தோறும் பச்சரிசி மாவு தானம் கொடுப்பது சகல பிரச்சனைகளுக்கும் தீர்வாகும். சிவன் கோயிலுக்கு எலுமிச்சை பழசாறு அபிஷேகத்தால் கொடுப்பது நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். கடகம் ராசி கோடிகளை குவிக்கக்கூடிய ராசியாக மாறும். லட்சுமி நாராயண யோகம் செல்வம், செழிப்பு, புத்திசாலித்தனம், அந்தஸ்து ஆகியவற்றை கொடுக்கும். நாராயணுடைய அனுகிரகம், லட்சுமி தேவியின் அனுகிரகம் உங்களை பாதுகாக்கும். குடும்ப சூழல் அமைதியாக மாறும். கடந்த காலங்களில் இருந்த சிக்கல்கள் முடிவுக்கு வரும். பேச்சு வசீகரமாக மாறும். புத்திசாலித்தனமாக பேசுவதன் மூலம் பல பிரச்சனைகளை தீர்க்க முடியும். பணமோ பொருளோ யாரிடம் மாட்டியிருந்தாலும் திரும்ப கிடைக்கும். வாழ்க்கையில் நன்மைகள் இரட்டிப்பாகும். வணிகத்தில் லாபங்கள் அதிகமாகும். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் வரும். வியாபாரத்தில் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் லாபம் பார்ப்பீர்கள்.
நிதிநிலை எதிர்பார்த்ததை விட சிறப்பாக இருக்கும். நீண்டகால முதலீடுகளுக்கு இது சிறந்த நேரமாக இருக்கு. வருமானத்திற்கான புதிய வழிகள் திறக்கும். புதிய விஷயங்களை கற்று திறமைகள் அதிகமாகும். பெற்றோரின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். வெளிநாட்டில் வேலை செய்பவர்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறும். லட்சுமி நாராயண யோகம் பணத்தை பெரு பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டசாலியாக மாற்றும். பேசுவதன் மூலம் பணம் வரும். வியாபாரத்தில் பணம் வரும். ஊடகம், மார்க்கெட்டிங் போன்ற துறைகளில் பணம் வந்துகிட்டே இருக்கும். பங்கு சந்தையில் நல்ல லாபம் கிடைக்கும். தனியார் நிறுவனத்தில் வேலை செய்பவர்களுக்கு நல்ல உயர்வு வரும். கடின உழைப்பிற்கான அங்கீகாரம் கிடைக்கும். வேலை மாற்ற நினைத்திருந்தால் இது மிகச் சிறந்த நேரம். அரசாங்க வேலையில் நிலுவையில் இருந்த வேலைகள், ஒப்பந்தங்கள் எல்லாம் அப்ரூவல் ஆகும். அரசாங்க உயர்வுக்காக முயற்சி செய்து கொண்டிருந்தால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்லதுதாங்க நடக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபம் பார்க்க முடியும். பிசினஸ் பெருகும். புதிய கிளைகள் தொடங்கலாம். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் வாடிக்கையாளர்கள் மூலம் நம்பிக்கை அதிகமாகும். போட்டிகள் குறையும். பணவரவு சிறப்பாக இருக்கும். குடும்ப செலவு குறையும். சேமிப்பு அதிகமாகும். கடன் சுமை குறையும். பழைய லோன்களை உங்களால அடைக்க முடியும். திருமணம் ஆனவர்களுக்கு குடும்பத்தில் அமைதி, அன்பு அதிகமாகும். உங்களை தப்பாக புரிந்து கொண்டிருப்பவர்கள் மன்னிப்பு கேட்பார்கள். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை கிடைப்பார்கள். குழந்தைகளுக்காக ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கு ஆசைகள் நிறைவேறும். குழந்தைகளுடைய கல்வி ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கர்ப்பிணி பெண்களுக்கு தெய்வத்துடைய அனுகிரகம் பாதுகாப்பாக இருக்கும். வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகலாம். மாணவர்கள் வெளிநாட்டில் படிக்க ஆசைப்பட்டால் அட்மிஷன் கிடைக்கும். மன அழுத்தம் குறையும். பழைய நோய்களிலிருந்து நல்ல முன்னேற்றம் வரும். சளி தொல்லை மற்றும் வயிறு சம்பந்தப்பட்ட தொல்லைகள் வர வாய்ப்பிருக்கு. திங்கட்கிழமை மற்றும் வியாழக்கிழமைகளில் பெருமான் கோவிலுக்கு செல்லுங்கள். திங்கட்கிழமை அம்மன் கோயிலுக்கு செல்லுங்கள். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயார் கோவிலுக்கு செல்லுங்கள். ஓம் லட்சுமி நாராயண நமக என்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக என்ற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லுங்கள். ஓம் நமோ நாராயண என்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லுங்கள். ஓம் குபேராய நமக என்ற மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை சொல்லுங்கள். தினமும் துளசி செடிக்கு நீர் ஊற்றவும். மாலை நேரத்தில் வீட்டிலோ அல்லது கோவிலிலோ நெய் தீபம் ஏற்றுங்கள். லட்சுமி தேவியை வழிபாடு செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிரும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும். வெள்ளிக்கிழமைகளில் பால் பாயாசம் நெய்வேத்தியமாக வைத்து மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. லட்சுமி நாராயண யோகம் கடகம் ராசிக்காரர்களுக்கு புதிய ஒளியை கொடுக்கும். அற்புதமான வளர்ச்சி கடக்கக்கூடிய நேரமா இந்த நேரம் இருக்கு. செல்வம், சந்தோஷம், மன அமைதி, முன்னேற்றம் அனைத்தையுமே கொடுக்கும். என்ன தடை இருந்தாலும் அது எல்லாமே உடைபட போகுது. நாராயணனுடைய கருணையும் லட்சுமி தேவியின் அருளும் என்றென்றும் உங்கள் இல்லத்தை வளமாக்கும். உங்களுடைய வாழ்க்கையே அருமையான வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம, மனக்கவலை இல்லாம
நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
நம்மளோட கடகம் ராசிக்காரங்க வாழ்நாள் முழுவதும் நம்புறவங்க தான் உங்களை காயப்படுத்துகிறாங்க, நம்புனவங்க தான் துரோகம் பண்ணுறாங்க. உங்களை உயர்த்த கடவுள் அனுப்புன நேரம் இது. யாராலையும் ஒன்றுமே பண்ண முடியாது. உங்கள் பேச்சை கேட்குறவங்க, முயற்சிகளுக்கு துணை நிற்கிறவங்க, உயர்வுக்கு அனுமதி கொடுக்கறவங்க, உங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறவங்களை கூட வச்சுக்கோங்க. வார்த்தைகளால் காயப்படுத்திடாதீங்க. உன்னால் முடியாதுன்னு சொல்லக்கூடியவங்க, பொறாமை பிடிச்சவங்க, வீழ்ச்சியை ஆசைப்படக்கூடியவங்களை தூரமாக போட்டுருங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை உங்களுக்கு வடக்கு, வடகிழக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மஞ்சள் நிறம், தங்க நிறம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வியாழக்கிழமை, திங்கட்கிழமை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நேரம் காலை ஆறு மணியில் இருந்து ஏழு முப்பது மணி வரைங்க. தினமும் ஓம் பிரகதீஸ்பதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் மறைய போகுதுங்க. வாரத்துக்கு ஒரு முறை குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி, மஞ்சள் கலரில் பூ சாற்றி நெய் தீபம் ஏற்றணும். இல்லாதவர்களுக்கு உதவி பண்ணுங்க. அன்னதானம் செய்வது சிறப்புங்க. தட்சிணாமூர்த்தி வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் நாணத்தை கொடுக்கும். வெள்ளை நிற துணி தானம் பண்ணுங்க. மஞ்சள் நிற துணிகளை தானம் பண்ணுங்க. கற்கண்டு, பால், கடலை பருப்பு வியாழக்கிழமைகளில் தானம் பண்ணுறது சிறப்புங்க. பொய் சொல்கிறது, மனசுக்குள்ள உண்மையை மறைச்சு வைக்கிறது, பழி வாங்கணும்னு நினைக்கிறது, இதெல்லாம் கடகத்துக்கு ஆகாத விஷயங்க. உங்களை யாரும் புரிஞ்சிக்கலையே அப்படிங்கிற நாட்கள் முடிஞ்சிருச்சு. நீங்கள் அழுத நாட்களை குரு வீணாக்க மாட்டாரு. காயம் எவ்வளவு இருந்ததோ அந்த அளவுக்கு குருவுடைய ஆசீர்வாதம் உங்களை வந்து சேரப்போகுது. அடுத்த அத்தியாயம் உங்களுக்கான அத்தியாயம். எழுச்சியும் மரியாதையும் உயர்வும் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதுவரை இருண்டு போன உங்களுடைய இரவுகள் எல்லாமே இனி பொற்காலமாக தொடங்க போகுது. தொட்டதெல்லாம் பொன்னாக மாறப்போகுது. நீங்க இருக்கக்கூடிய இடமெல்லாம் செழிப்பா இருக்க போகுது.
கடந்த காலத்தில் நீங்கள் அழுத கண்ணீரை யார் வேணா பார்த்துருக்கலாம். ஆனால் அந்த கண்ணீருடைய காரத்தை யாருமே புரிஞ்சுக்கலை. மனசை உடைச்சவங்க, நம்பிக்கையை குலைச்சவங்க, ஒவ்வொரு இரவும் தலையில் கையை வச்சுட்டு உடைஞ்சிட்டு இருந்தீங்க நீங்கள். நாளைக்காவது நமக்கு நல்ல நாளாக வருமா இந்த பயத்தோட தான் தூங்குனீங்க. நீங்கள் விழித்தாலும் மீண்டும் எழுவீங்க. மற்றவங்க காயப்படுத்தினாலும் நீங்கள் வாழ்ந்து காட்டுவீங்க. உங்கள் வாழ்க்கையில் இனி சந்தோஷம் நிலச்சிருக்க போகுது. உங்களுடைய கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. கடகம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் கண்ணீருக்கு பதிலாக சிரிப்பு வரக்கூடிய காலமாக இருக்கு. கடகம் ராசியை சோதிக்கலாம், ஆனால் தோற்கடிக்க முடியாது. பயம், குழப்பம், நம்பிக்கை துரோகம், உறவை பத்தின பதட்டம் எல்லாமே குறைய போகுது. கண்ணீருக்கு முடிவு வரப்போகுது. நிம்மதி ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. பணம் தங்கி சேமிப்பும் நிலை வரப்போகுது. சிலருக்கு எதிர்பாராத லாபம் வரப்போகுது. சிலருக்கு வேலையில நல்ல வளர்ச்சி வரப்போகுது. உறவுகளில் மரியாதை திரும்ப வரப்போகுது. வெறுத்தவங்க எல்லாருமே தொலைவில் போக போறாங்க. நேசிக்கிறவங்க அருகில் வரக்கூடிய நேரமா இந்த நேரம் இருக்கு. வேலை மற்றும் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். வீட்டில் சண்டை சச்சரவு, மனக்கசப்பு, பேசாமல் இருந்த நிலை எல்லாமே கரையும். ஆரோக்கியம் மேம்படும். மன அழுத்தம் குறையும். உடல் சக்தி அதிகரிக்கும். ஆண்களுக்கு வேலையில் மதிப்பும் வருமானமும் நிலையாக இருக்கும். இது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்ட காலமாக உங்களுக்கு இருக்கு. பெண்களுக்கு மன உளைச்சல் குறையும். குடும்பத்தின் வார்த்தைகளுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். சிலருக்கு திருமணம், மறுமணம், குழந்தை யோகம் கைகூடி வரும். வீட்டில் இருப்பவர்களுக்கு குடும்ப அமைதி, மன நிம்மதி கிடைக்கும். வேலை செய்பவர்களுக்கு பிடித்த இடமாற்றம், பதவி உயர்வு, சேலரியில் உயர்வு கிடைக்கும். தொழில் செய்பவர்களுக்கு புதிய கஸ்டமர்ஸ் வருவாங்க. புதிய ஆர்டர் கிடைக்கும். பண வசதி, லாபத்தில் உயர்வு நிலை ஏற்படும். கடகம் ராசி மாணவர்கள் அதிர்ஷ்டமான கவனம், நினைவு சக்தி, நல்ல ஆசிரியர்களுடைய அனுகிரகத்தை பெற போகிறாங்க. போட்டி தேர்வுக்கு தயாராவர்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். முயற்சிக்கு குரு துணை வரப்போறார். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் கடகம் ராசிக்காரர்கள் விரதம் இருக்கணும். மஞ்சள் நிற உடையை பயன்படுத்தணும். மஞ்சள் நிற பூ சூடிக்கொள்ளணும். கடலை பருப்பு நெய்வேத்தியமாக கொடுக்கணும். குரு பகவானையும் குரு தட்சிணாமூர்த்தியைக்கும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது சிறப்புங்க. வீட்டில் கற்கண்டு ப்ளஸ் பால் அபிஷேகம் குருவுக்கு கொடுக்கறது நன்மைங்க. காலையில் ஆறு மணிக்கு ஓம் குருவே நமக மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களும் கரைஞ்சு போயிருங்க. உங்களை பற்றி யார் என்ன பேசுனாலும் யாருக்கும் உங்களை நிரூபிக்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. உங்களுடைய அமைதி தான் உங்களுடைய பலம், உங்களுடைய உயர்வு தான் நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பதில். பழி வாங்குறங்கிற அவசியமே கிடையாது. குரு வந்துட்டாரு, நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கையையே மற்றவங்களுக்கு வயிறு எறிகிற அளவுக்கு சிறப்பாக நீங்கள் வாழ போறீங்க.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்கள் நினைக்க வேண்டாங்க. நீங்கள் எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும், மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.